ஆராதனை வேளை.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த ஆராதனை வேளை சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க கேட்போம். ஐம்பத்தி ஏழாவது சங்கீதம் முதல் மூன்று வசனங்கள். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்மா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். ஜெபிப்போம். விக்கினங்கள் கடக்கும் வரை வல்லவும் செட்டையின் கீழ் நல்ல நிழல் நான் தங்குவேன். நாதாதயை கூறுமே, என் பாத்திரம் முடியும் வரை உம் கைகளில் நான் இருப்பேன். யெகோவாயிரே வனைந்தவரே, உலகத்தில் தள்ளாதிரும். ஆமாண்டவரே, அந்த பாதத்தில் எங்கள் வைக்கிறோம். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பரமபிதாவே, ஆமென். ஒரு முறை ஒரு பகுதியிலே பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்து எப்படின்னு சொன்னால் அது மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தியது. தீயணைப்பு படையினரும் பொதுமக்களும் சேர்ந்து அதை அணைப்பதற்கு வெகுவாக பாடுபட்டார்கள். கடைசியாக ஒரு வழியாக அதை அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜனங்கள் எல்லாம் அந்த பகுதியில் என்ன சேதம் அடைஞ்சிருக்கு, யாராவது அரைகுறை உயிரோடு இருக்காங்களா என்னன்னு பார்க்கறதுக்காண்டி ஜனங்கள் எல்லாரும் அங்கங்குமா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு கோழி நல்லா கருகிய நிலையில் இருந்துச்சு. அந்த கோழி கறி இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதே நேரத்தில் அது அதை குறித்து ரொம்ப வேதனைப்பட்டாங்க. ஒருத்தர் என்ன செய்தார், அந்த கோழியை ஒரு குச்சியினால் தள்ளினார். பார்த்தா உள்ளே இருந்து ஒரு அஞ்சாறு கோழி குஞ்சு ஓடிச்சு. இந்த வசனம் என்ன சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது சட்டைகளை நிழலிலே வந்து அடைவேன். விக்கினம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு விளக்கத்தில் என்ன சொல்லலாம், பேரிடர்னு வருது. ஒரு பகுதியில் பார்த்தோம், ஒரு கத்தோலிக்க திருச்சபை புலியாக்கத்தில் பார்த்தோம்னா இடர்னு வந்துடுது. ஸோ இந்த இடர்பாடு என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கும் கர்த்தருக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு இடர்பாடு. அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்துவிட்டு நாம் அந்த இடர்பாடுக்குள்ளே சிக்கிக்கிறோம். அது ஒன்று பாவமாக இருக்கலாம், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதியாக இருக்கலாம். இந்த வியாதி எப்படி வருது? இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாலிப பிள்ளைகளும் சரி குடும்பத்தினரும் சரி வீட்டில் சமைப்பதை வந்து குறைச்சிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் துரித உணவு, அதை ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுனால, இந்த துரித உணவை சாப்பிட்றதுனால அநேகரோட சரீரத்தில் சொல்லக்கூடாத சொல்ல முடியாத வேதனைகள் வியாதிகள் வருது. அதை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. இப்படி போய் என்னை சாப்பிட்டுட்டு இதை ஏற்றுக்கிட்டதுனால அந்த வியாதி வருது. குடிப்பழக்கம், புகை பிடிப்பதுனால, இதனால அநேக வியாதிகள் வருது. இப்படி நம்மளே போய் நிறைய தப்பை செஞ்சுட்டு இந்த தப்பெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்காக நம்ம எங்கே போகிறோம்? ஏதாவது ஒரு வழியில் கிடைக்குமா? மருத்துவத்துக்கு போகிறோம், எங்கே போனாலும் சரி அந்த பாதிப்பு பாதிப்பு தான். இப்படியே தான் நம்முடைய வாழ்க்கையில் பாவத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் வேதனைக்கும் நம்மளே நம்மளே நாமே வந்து ஒரு இடர்பாடாக இருக்கிறோம். கடவுளுக்கு நம்ம போக, கடவுளுடைய ஸ்தானத்துக்கு நம்ம, கடவுளுக்கு நமக்கு ஊடால ஒரு பெரிய இடர்பாடு உண்டாகுது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுங்குமுறை இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சரியான ஒரு அதாவது திட்டமிட்டு செயல்படுற ஒரு இல்லை. வருகிற வருமானத்தில் இந்த வருமானத்தில் நம்ம இந்த மாதிரி செய்யணும், இந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், இதை திட்டமிட்டு செயல் பண்ணணும். செய்யாமல் நம்ம வரம்பு மீறி அது அதிகமாக செலவு செய்கிற, வரவுக்கு மேலே செலவு செய்கிறதுனால அநேகர் கடன் பிரச்சனையில் மாட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான குடும்பத்தில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர்ற வருமானம் ஏறக்குறைய இரண்டு லட்சத்துக்கு மேலே வருது. ஆனால் அவங்க வட்டி மற்ற அந்த லோனு மற்ற பேங்க்கில் கட்ட வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே வருது. ஏன் அப்படின்னு சொன்னாக்க நாங்கள் எப்படி செய்ய எங்களுக்கே தெரியலன்னு சொல்கிறாங்க. அது தவறு. அது திட்டமிடாத ஒரு குடும்ப சூழ்நிலை, திட்டமிடாத ஒரு செலவு, வருகிற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செய்யாதபடி இருக்கிறதுனால இப்படிப்பட்ட காரியங்களில் இன்றைக்கு உலகத்தில் பிசாசானவன் அருமையாக மோல்டு பண்ணி கொண்டு போகிறான். ஆனால் இன்றைக்கி நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்னென்னா, இப்படி தப்பில் விழுந்துட்டோம், அதை நம்ம மீட்புன்றதுக்கு ஆள் இல்லை. ஒரே ஒரு வழி, ஏசுனாரை போய் நம்ம சேர, ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்கு இறங்கு, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்காக நீங்கள் அந்த விடுதலை செய்யுங்க சுவாமி. அது அருமையாக அந்த வசனம் சொல்லப்பட்டு, எனக்கு இறங்கும் தேவனே எனக்கு இறங்கும், உம்மை என் ஆத்மா அண்டிக் கொள்கிறேன். ஏன்னா ஆத்மா பாரப்படுது, இதனால் சரியான தூக்கம் இல்லை, சாப்பாடு எடுக்க முடியல, சமுதாயத்தில் போய் நம்ம நிற்க முடியல, எல்லா வேதனையும் நம்மளே கொண்டு வந்துட்டு அந்த வேதனைக்கு சரியான மீட்பு, சரியான தீர்வு என்ன அப்படின்னு சொன்னால் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரே தீர்வு, உங்களுடைய பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணுமா, நீங்கள் இயேசுநார்ட்ட வாங்க. இதில் வந்து நீங்கள் எதுவும் நீங்கள் அவருக்காக நீங்கள் கூலி கொடுக்கணும், இல்லை நீங்கள் வேறு யா யார் மூலமாவது வரணும் என்ற ஒரு ஒரு திட்டமே கிடையாது, உங்களுக்கு மீடியேட்டரும் கிடையாது. ஆகையினால நீங்கள் நேரடியாக ஏசாமிகிட்ட வந்து, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட பா பிரச்சனையில் விழுந்துட்டு எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுங்கன்னு சொல்லுங்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்க. இந்த கோழி பார்த்தீங்களா, தன்னுடைய குஞ்சுகளை போகிறான், அது தன்னோட செக்க செட்டையில் மறைச்சிக்கிட்டு அது உயிரை கொடுத்துச்சு. அது மாதிரி தான் ஆண்டவர் வந்து உங்களுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும் அவர் மறித்து அதில் அதை வந்து நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கார். அதை நம்ம அனுபவிக்கணும். அதுக்காண்டி தான் அவர் நம்மகிட்ட காத்திருக்காரு. நம்மளை தேடி தேடி வராரு. எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும், விடுதலை வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவர் அந்த பிரச்சனைக்கே நீ போகாத, நான் உன்னை பாதுகாக்கிறேன், நான் உனக்கு அதுலேருந்து விடுதலை கொடுக்க, ஒரு நிரந்தரமான விடுதலை, ஒரு நிரந்தரமான தீர்வை நான் தாரேன்னு சொல்லி நான் ஒவ்வொரு தடவையும் ஆண்டவர் நம்மளை கூப்பிட்றத சொல்கிறத நம்ம காதில் வாங்கினாலும் நம்ம நிர்விசாரமாக இருந்துடும். இந்த நாளில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் யார்கிட்டையாவது நீங்கள் அடமானமோ இல்லை கடன் பிரச்சனையோ இல்லை யார்கிட்டையாவது நீங்கள் போய் அடிமைப்பட்டிருக்கீங்க வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் ஏசாமிட்ட வாங்க. இந்த தா இந்த சங்கீதத்தை எழுதினது வந்து தாவீது. இந்த தாவீதோட இந்த சங்கீதத்துக்கு மேலே ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கும். தாவீது சவுலுக்கு தப்பியோடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதா நேரிடாதபடின்னு அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சவுல் யாருன்னா அவர் பெரிய ராஜா. அந்த ராஜா வந்து ஒரு பெரிய, அவர் இஸ்ரேவேலுக்கு ராஜா. எகிப்தில் உள்ள கோலியாத்துன்ற ஒரு பெரிய ஒரு ஒரு அரக்கனை ஒரு சின்ன தாவீது சின்ன பையன் போய் கொண்டுனான். கொண்டுட்டு வர்றப்போ இன்றைக்கி நம்ம வந்து நம்ம நிறைய இடத்துல ஒலிம்பிக்கில் ஜெயிச்சுட்டு வர பிள்ளைங்க, ஏசியாட்டில் ஜெயிச்சு வர பிள்ளைங்க, ஸ்டேட் லெவலில் ஜெயிக்கிற பிள்ளைகள் நம்ம தூக்கி கொண்டாடுறது வழக்கம். அதே போல் அந்த நாட்களையும் தாவீதை தூக்கி கொண்டாடுறாங்க. என்ன சொல்கிறாங்க? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் சொல்லி ஆடுறாங்க. இந்த வார்த்தை வந்து ராஜாவுக்கு பிடிக்கல. ஆகையினால ராஜா வந்து தாவீதை கொலை பண்ணணும்னு பார்க்குறான். ஒருவேளை நீங்கள் நிறைய நன்மை செஞ்சுருக்கீங்க, நன்மை செஞ்சாலும் நீங்கள் யாருக்கு நன்மை செஞ்சீங்களோ அவங்க உங்களோட நன்மையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்களை வந்து தரம் தாழ்த்தணும், ஜ மற்றவங்க மத்தியில் உங்களை மட்டமாக பேசணும்னு கூட நினைப்பாங்க. இது ஒரு வகையான பாவம் தான். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த வே வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த இதில் ஒரே ஒரு காரியம், ஏசாமியை பார்த்து, ஆண்டவரே எனக்கு இந்த இதில் விடுதலை கொடுங்க, நான் நல்லது செஞ்சேன், ஆனால் எனக்கு வந்து இப்படிப்பட்ட காரியம் வருது, என் குடும்பத்தில் எனக்கு விரோத விரோதமாக துரோகம் பண்ணிட்டாங்க, சொத்துல எந்த பிரச்சனை எந்த ஒரு பாகும் தரல, பங்கமும் தரல, நீங்கள் தயவுசெய்து இந்த பிரச்சனையில் எனக்கு விடுதலை கொடுங்க, எனக்கு இதிலிருந்து ஒரு மன நிம்மதியை கொடுங்கன்னு ஏசாமிகிட்ட வாங்க. அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், அவர் உங்களுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக அவர் பரிந்து பேசுகிற கர்த்தர், உங்களுக்காக அவர் எல்லா விதமான சமாதானம் சந்தோஷமும் நிரந்தரமாக தருவாருங்க. வரீங்களா? நீங்கள் முழுமையோடு உங்களுடைய முழு நம்பிக்கையோடு வாங்க, அறகுறையாக வராதிங்க. ஐயோ இந்த அவங்ககிட்ட போய் கேட்கணுமா, அந்த இவங்ககிட்ட போய் கேட்கணுமா நினைக்காதீங்க. நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த அருமையான வேலைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வேலையிலும் கூட சுவாமி இதை கேட்கிற அருமையான பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படிப்பட்ட பள்ளத்தில் இருந்தாலும் கர்த்தர் நீ கைதூக்கி எடுக்க வேண்டுமா செபிக்கிறோம். விடுதலையை கொடுக்க முடியாது செபிக்கிறேன். சுகத்தை கொடுக்க முடியாது செபிக்கிறேன். ஆண்டவரே, சமாதானத்தை கொடுக்க முடியாது செபிக்கிறேன். சந்தோஷத்தை கொடுக்க முடியாது செபிக்கிறேன். இவையெல்லாம் அவர்களுக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும். அந்த நிரந்தரமாக இருப்பதற்கு அவர்கள் முழுமையாக உம்முடைய ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பரமபிதாவே, ஆமென்.